தேவைப்படாத தொலைத்தொடர்பு சேவைகளுக்கும் வாடிக்கையாளர்கள் கூடுதல் கட்டணம் செலுத்துவது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் சமீபத்தில் கட்டணங்களை உயர்த்தியது பேசுபொருளாக இருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பல்வேறு தரப்பினரிடமும் ஆய்வு மேற்கொண்டது. அதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சேவைகளுடன் வழங்கப்பட்டு வரும் சிறப்பு பேக்களை தொன்னூறு நாட்களுக்கு மேல் நீட்டிக்க பல்வேறு தரப்பினரும் விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் டேட்டா, வாய்ஸ் கால் மற்றும் எஸ் எம் எஸ் சேவைகள் ஒருங்கிணைத்து வழங்கப்படும் நிலையில் அவை அனைத்தும் எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் தேவைப்படுவதில்லை என்று தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பல வாடிக்கையாளர்கள் டேட்டாவை பயன்படுத்துவதில்லை என்றாலும் அதற்கும் சேர்த்து கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பதாக தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே வாய்ஸ் கால், எஸ்எம்எஸ், டேட்டா உள்ளிட்டவற்றில் தேவைப்படும் சேவையை தேர்ந்தெடுக்கும் வகையில் பேக்குகளை அமைப்பது குறித்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்குள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் கூறியுள்ளது.